நாம் இப்பொழுது ஒரு தலைப்பை எடுத்துக்கொள்வோம். வண்ணத்துப்பூச்சி பட்டாம்பூச்சி பார்த்தால் என்ன பலன், அதற்குள்ள தேவதை அம்பிகை யார்? பலன்களை நன்றாக கேட்டு மனதில் இருத்தி கொண்டால் வாழ்க்கையிலே சாதிக்க முடியாது, நடக்க முடியாது, நடக்காது என்று எண்ணுகின்றவர்களுக்கு நல்ல ஒரு வழிகாட்டும். இப்படி மனம், உள்ளம், உடலில் ஏற்படும் சலங் சலனங்கள், அந்த டிஸ்டர்பன்ஸ், மனிதனுடைய உடல்நிலை மனநிலை தினமுமே ஒரே மாதிரியாக இல்லாமல், ஏன் ஒரு மணி நேரத்துக்கு அரை மணி நேரத்துக்கு ஒவ்வொரு விதமான நிலையில் மாறுவதை நாம் பார்த்து கொண்டே இருக்கிறோம். இப்படி ஒவ்வொரு நிமிடத்திலும் மாறி மாறி மனமானது அமைகின்றது. இதில் மனித மனம் படுத்துகின்ற பாட்டையோ ஒரு குரங்கு போல ஓட்டத்தையோ சொல்லி மாளாது. வினாடிக்கு வினாடி மா மாறுகின்ற இந்த மனித மனப்பாங்கை, அதை தான் மனம் ஒரு குரங்கு என்று பெரியவர்கள் சொல்லிக்கொண்டே இருக்கின்றார். குரங்கோ ஒரு வினாடி கூட உடல் பூர்வமாக சும்மா இராது. சேட்டைகளை செய்து கொண்டு இருந்தாலும் அது மரத்துக்கு மரம் கிளைகளிலே தாவுகையில் கொஞ்சம் கூட ஒரு இம்மி கூட பிசகாமல் நல்ல ஒருமித்த அப்படியே கான்சன் கான்சன்ட்ரேஷன், அப்படியே ஒருமித்த மனத்தோடு தான் அப்படியே பிசகாமல் பிடித்துவிடும், செயல்படும், கீழே விழாது. மனமும் புத்தியும் இணைந்து செயல்பட்டால்தான் எந்த செயலையும் அதை நேர்த்தியாக முழுமையாக செய்ய முடியும், இயலும். இந்த மனமும் புத்தியும் இணைந்து செயல்பட உதவுவது இறையருளால் மட்டுமே கிடைக்கின்ற சுவாதீனம் என்ற ஒரு வரம். உனக்கு அவனுக்கு நல்ல சுவாதீனமே இல்லை. உணர்ச்சி, எண்ணம், சுவாதீனம் என்பது வேறு. அது அப்படிப்பட்ட வரம் எல்லாருக்கும் கிடைக்கின்றமா? சாஸ்வதம் என்கின்றது போல சுவாதீனம் மனிதனுக்கு மட்டும் இல்லாமல் உலகில் உள்ள அனைத்து ஜீவங்களுக்கும் இது பொருந்தும். சுவாதீனம் என்றால் என்ன பார்ப்போமா? சுய சிந்தனையுடன் புத்தியுடன் மனம் ஒன்றிய நிலையிலே செயல்களை செய்வதே சுவாதீனம். என்னுடைய சொத்து என்னுடைய சுவாதீனம் அப்படிங்கிறோம். இது நிலைத்து இருக்கின்றதா? இல்லை. ஆனால் இங்கே பார்ப்போம். ஸ்ரீ லலிதா சகஸ்ரநாமாவளியிலே ஓம் சுவாதீன வல்லபாயை நமகா, ஓம் சுவாதீன வல்லபாயை நமகா என்ற ஒரு மந்திரம் வருகின்றது. வல்லபை என்றால் எஜமானி என்று பொருள். புத்தி சுவாதீனம் என்கின்ற ஒரு அற்புத சக்தியை இந்த ஜீவனுக்கெல்லாம் புத்தியிலே நிலை நிலைத்து இருக்க செய்கின்ற எஜமானியாக அன்னைக்கு நமஸ்காரம் என்பது இந்த மாமந்திரத்திலே பொதிந்து இருப்பது நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். மனமும் புத்தியும் இணைந்து செயல்படுவதற்கு அருளுகின்ற சுவாதீனம் என்கின்ற ஒரு அரிய வரத்தை ஜீவன்களுக்கு அருள்பவளே தாய், அம்மை, குழந்தை மனோன்மணி தேவி. மனதையும் புத்தியையும் நிலை நிலைகுலைய செய்வதே கலியில் அதிவேகமாக பெருகி வருகின்றது. மது, போதை, தவறான பழக்க வழக்கங்கள், தொலைக்காட்சி, அலைபேசி, டிஜிட்டல் மீடியாவிலே ஒளிபரப்பப்படும் ஒழுக்கக்கேடான மனதை சிதைக்கும் காட்சிகள் போன்றவை மனிதனை சீர்குலைக்கும் தீய சக்திகளாக இருக்கின்றது. இப்படி நல்புத்தியை நிலையற்ற மனம் அழுத்துகையில்தான் புத்தி மழுங்கியது. அப்படி ஆகி இது போன்ற தீய பழக்க வழக்கங்களுக்கு அடிமையாகின்றது. மனோன்மணி தேவி வழிபாடு மனம் புத்தியை நல்வழிப்படுத்தி சுவாதீன சக்தியால் மனதை ஸ்திரமாக்கி பலம் பெற செய்கின்றது. ஜீவன்கள் உய்வடையும் பொருட்டு உற்பவித்த இறைவியின் அவதாரங்களிலே பல வகைகள் உண்டு. இவற்றுள் மனோசக்தி மூலம் தேவியாக அபூர்வமாக அமைவதே ஸ்ரீ மனோன்மணி தேவி அவதார ரூபமாகும் என்பதை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். மிகவும் அபூர்வமாகவே சில ஆலயங்களிலே இன்றும் அதை அந்த தேவியை தரிசிக்கலாம், துதிக்கலாம். மனோமய யோகத்தாலே மணி மந்திர சக்திகளால் மானசீகமாக உபாசனை செய்து யோகபூர்வமாக இறைவனை பூஜித்து சுவாதீன வல்லப சக்தியை நல்வரமாக பெற்று ஜீவன்களுக்கு அளித்திடும் கருணா கடாட்சியே ஸ்ரீ மனோன்மணி தேவி ஆவாள். இப்படி இந்த அரிய சுவாதீன வல்லப சக்தியை இறைவனிடத்தில் வரமாக பெற்ற போது ஸ்ரீ மனோன்மணி தேவியின் உள்ளத்தில் தோன்றிய எல்லையில்லாத மகிழ்ச்சி பெருக்கின் வெளிப்பாடாக தோன்றியவையே இந்த பட்டாம்பூச்சி, வண்ணத்து பூச்சி. பாருங்க, தோன்றிய இடம் எங்கே? மனோன்மணியினுடைய இடத்திலிருந்து. பட்டாம்பூச்சிக்கு வந்துட்டோமா, வண்ணத்து பூச்சிக்கு வந்துட்டோமா? வண்ணாத்து கிடையாது, வண்ணத்து பூச்சி. இந்த பட்டாம்பூச்சிகளின் அற்புத மணி மகிமை பற்றி பார்ப்போம், மனோ சக்தியை பற்றி பார்ப்போம். நன்றாக புரிந்து கொள்ளுங்கள், விடாதீர்கள். குபேர சக்தியை வீட்டுக்கு கொண்டு வரும் பட்டாம்பூச்சி பிடிக்காதீர்கள், பிடித்து வைத்து வதைக்கக்கூடாது. உலகிலே ஒவ்வொரு ஜீவனும் கோடான கோடி காரணங்களுக்கு இடையே படைக்கப்பெறுகிறது இறைவனால். இவையெல்லாம் சர்க்குரு மூலமாகவே அறியப்பெற வேண்டும். அப்படிப்பட்டவை உண்மையிலே பூவுலகில் அதிமதுர அமிர்த மனோமய சக்திகளை பரப்புவதற்காகவும் வண்ணத்து பூச்சிகள் படைக்கப்பட்டுள்ளன. இப்படி பட்டாம்பூச்சிகள் மௌனமாக பறப்பது போல் நமக்கு தெரிஞ்சால் கூட அவை மனதால் நம்முடன் எந்த மொழியிலும் பேச வல்லமை கொண்ட உத்தம அதி அற்புதமான சக்தி பெற்றவை என்று நன்றாக தெரிந்து கொள்ளுங்கள். சக்திகளை கொண்டது என்று இதுவரை யாருமே தெரிந்ததில்லை. ஒவ்வொருவர் மன எண்ணங்களையும் உள்ளத்து வண்ணங்களையும் உணர்த்துபவையே இந்த பட்டாம்பூச்சிகள் தான். அதை பார்ப்பதே நல்ல சகுனம். எனவேதான் பட்டாம்பூச்சிகளை காணும்போது மனதிலே இனம் புரியாத ஒரு மகிழ்ச்சி பரவுவதை நாம் பார்க்கலாம். குழந்தைகள் கைத்தட்டி விளையாடும். சந்ததிகள் தோறும் நல்ல மன உடல் உள்ள வளத்தோடு அமைவதற்கும் தற்போதைய பிறவியிலே மனவளம் பெற்று நல் பண்புகள் நல்ல ஒழுக்கத்தோடு நல்முறையிலே வாழ்வதற்கும் ஸ்ரீ மனோன்மணி தேவி வழிபாடு மிக மிக முக்கியமானதாகும். திங்கட்கிழமை தோறும் ஸ்ரீ மனோன்மணி தேவியை வழிபட்டு வருவதால் கபால சக்திகள் நன்கு வளம் பெற்று அன்னையின் அருளால் சுவாதீன சக்தி உடனே மேம்பட்டு நிற்கும். ஸ்ரீ மனோன்மணி தேவிக்கு என்ன செய்ய வேண்டும்? வெண்ணெய் காப்பு இட்டு வாசமுள்ள ரோஜா இதழ்களை அதன் மேல் அழகாக பதிக்கணும். கைகளால் அரைத்த சந்தன காப்பு இட்டு மாதுளை முத்துக்களை பதித்தல். மஞ்சள் காப்பு இடும்பொழுது நாகலிங்க புஷ்பம் அல்லது மனோரஞ்சித புஷ்பங்களை பதித்தல். செந்தூர காப்பு இடும்பொழுது நவதானியங்களை பதித்து அலங்காரம் செய்து இப்படி இருவகை காப்புகளை இட்டு வழிபடுவதால் மன வளர்ச்சி குன்றிய குழந்தைகளுக்கு மனமும் புத்தியும் உடனே சீரடைந்து அன்னையின் அருளால் சுவாதீன சக்தி மேம்பட்டு உணர்ச்சியே இல்லாமல் இருப்பார்கள், நன்றாக இருப்பார்கள். இப்படிப்பட்டு நீங்கள் செய்து வந்தால் அவர்களுக்கு நல்ல படிப்பு, மந்த புத்தி இல்லாமல் படிப்பில் அரியர்ஸ் வைத்திருப்பவர்களுக்கு இது கண்டிப்பாக உதவும். மன வளர்ச்சி குன்றியோரை அடிக்கடி பட்டாம்பூச்சிகளை தரிசனம் செய்ய வைப்பது. பெரிய பார்க்கு, கார்டன், உங்களுடைய பெரிய தோட்டத்திலே கண்டிப்பாக தினமும் பட்டாம்பூச்சிகளை பார்க்கலாம். இதற்கு செலவு என்பது கிடையாது. இப்படி செய்ய வைப்பதும் நல்ல சுவாதீன சக்தி, ஞான சக்தி, அருள் சக்தியை கொடுக்கும். நிறைய தேவ மொழி தமிழ் மாமறைகளை ஓதி நெடுநேரம் மனோன்மணி தேவி முன்பு அமர்ந்து பூஜித்தலால் அற்புதமான மனோசக்தி கிட்டுவதை நீங்கள் கண்கூடாக பார்க்கலாம், மகிழலாம். பொதுவாக மனதுக்கு அதிபதியான சந்திர பகவானின் இருபத்தி ஏழு பத்னி தேவ மூர்த்திகள் தினமும் வழிபடும் தேவியே ஸ்ரீ மனோன்மணி தேவி. இருபத்தி ஏழு தேவியர்களும் கண்டிப்பாக தினமும் வந்து வழிபட்டுத்தான் ஆக வேண்டும், வழிபடுகிறார்கள். மிகவும் சக்தி வாய்ந்த மூர்த்தி, மிகவும் அபூர்வமாக ஒரு சில ஆலயங்களில் தான் தரிசிக்கக்கூடிய மூர்த்தி. கும்பகோணம் திப்புராஜம் வ திப்புராஜபுரம் வலங்கைமான் அருகில் உள்ள சந்திரசேகரபுரம் தலத்தில் உள்ள சிவகாம சுந்தரி சமேத ஸ்ரீ சந்திரசேகர ஆலயத்திலே மனோன்மணி அம்பாள் அருள் பாலிக்கின்றார். இப்பொழுது குருவருளால் திருப்பணி நடைபெற்று பெற்று கொண்டிருக்கின்றது. யோக கலையிலே தலைக்கு உச்சிக்கு மேல் பனிரெண்டு அங்குல உயரத்தில் துவா தசாந்தம், பனிரெண்டு அங்குலம், அந்த துவாதச அந்தம் என்ற நிலையிலே வீற்று இருப்பவளே மனோன்மணி தேவி. சிவபெருமானின் உள்ள தாமரையிலே எந்த காலத்திலும் இருந்து பிரியாது வீற்றிருந்து நமக்கு அருள் பாலிப்பவளே ஸ்ரீ மனோன்மணி தேவி. பிரியாவிடை பிரியாவிடை என்று இத்தேவியை மகான்கள் சித்தர்கள் போற்றிக் கொண்டே இருக்கின்றார்கள். சிவாலய கருவறையிலே சிவலிங்க திருமேனியின் அருகே சூக்ஷமமாக வீற்றிருந்து அருள்பவளே மனோன்மணி தேவி. ஆகையினால் சிவாலய கருவறையில் எதையும் வேண்டாமல் அப்படியே சிவனையே பார்த்திருந்தால் மனோன்மணி தேவி தரிசனம் தருவாள். புராதன சிவ ஆலயங்களிலே கருவறையிலே சிவலிங்க திருமேனியின் அருகே சிறு திரு உருவமாக இந்த தேவியை இன்னைக்கும் தரிசிக்கலாம். மனோன்மணி வாலை யோகம் என்பது சித்தர்களால் போற்ற பெறும் மிக மிக உத்தம நிலையோகம். கடைபிடிப்பதற்கு மிகவும் கடினமான யோகம். ஆனால் இந்த வாலை யோகத்திலே சிறப்புற்றாலோ சிறப்பாக பயிற்சி பெற்றாலோ பல தெய்வமூர்த்திகளின் தரிசனங்களை எளிதில் அளிக்க வல்ல மகத்தான யோக சித்திகளை தரவல்லது. யோக நிலைகளில் சிறக்க விரும்புவோர் மனோன்மணி தேவியை வழிபட்டு வர வேண்டும் என்பது நமது ஆசை. குழந்தைகளுக்கெல்லாம் நல்ல யோகம். வீட்டிலே தரித்திரம், பஞ்சம், பசி, பட்னி எது வந்தாலும் ஒரு வண்ணத்து பூச்சி நுழைந்து வந்தால் அந்த வீடு, அந்த தொழிற்சாலை, அந்த ஆலயம், அந்த அலுவலகம் சிறப்பாக இருக்கும். ஸ்ரீ சிவபெருமானுக்கும் ஸ்ரீ அம்பிகைக்கும் மனோரஞ்சித தைலக்காப்பு இட்டு மனோரஞ்சித புஷ்பங்களாலே மாலை தொடுத்து சாத்தி மனோரஞ்சித புஷ்பங்களால் அதே தேவிக்கு அர்ச்சனை செய்து கீழ்கண்ட நாட்களிலே முறையாக வழிபட்டு ஸ்ரீ அம்பிகை ஸ்ரீ மனோன்மணி தேவியாக அங்கே தோன்றி, அதாவது பிரசன்னமாகி கண்டிப்பாக அருள் புரிவாள். திங்கட்கிழமை, திருதியை திதி, ரோகிணி நட்சத்திரம் அல்லது விஷ்கம்ப நாமயோகம் மற்றும் சதுஷ்பாத கரண நாட்கள் மனோமய யோகத்திற்கு மிகவும் ஏற்றவை. இப்படி ஐந்தும் இணையும் நாட்கள் வந்தால் மிகவும் அற்புதமான யோக சக்திகள் நிறைந்தவையாகும். இந்த நாட்களிலே ஸ்ரீ மனோன்மணி தேவி தான தர்மங்களுடன் வழிபட்டு வந்தால் இறைவன் மீதும் இறைவனை காட்டுகின்ற சத்குருவின் மீதும் அசைக்க முடியாத நம்பிக்கையுடன் வாழும் ஸ்திரமான மன உறுதியை உறுதிப்பாட்டினை உடனே பெறலாம். செய்யுங்கள். மனோன்மணி தேவியை தரிசிக்க பட்டாம்பூச்சி முதலில் தரிசனம் செய்யுங்கள். எதுவும் என்னுடையதல்ல.